Shan, hello, morning.
Hi Sridhar,
ம்
ரொம்ப தீவிரமாக ஏதோ பார்த்துட்ருக்கீங்க.
நான் Sustainable Development Goal report release ஆயிருக்கு, அதை படிச்சுட்டு இருக்கேன் கொஞ்சம்.
எப்படி உங்களுக்கு மட்டும் இந்த மாதிரி ரிப்போர்ட் கிடைக்குது, மற்றவங்களுக்கெல்லாம் கிடைக்க மாட்டேங்குது?
அதுவா, இது வந்து யூஎன்னோட ரிப்போர்ட். இது
இப்போ இந்த சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட்னா டெவலப்மெண்ட்டுக்கும் சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட்டுக்கும் என்ன வித்தியாசம்?
சஸ்டைனபிள் டெவலப் டெவலப்மெண்ட் அப்படின்னா வந்து நம்ம ஜென்ரலாக நம்மளுக்கு தோன்றது என்னென்னா பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் தான். பொருளாதார வளர்ச்சி, நிறையா ஜிடிபி க்ரோத் அப்படின்னுவாங்க. அது மட்டுமே வந்து வளர்ச்சி அப்படின்னு இருந்த கால ரோடு போட்டாலே டெவலப் ஆயிடுச்சு அப்படின்னுவாங்க.
ரோடு ரோடு போட்டாலே டெவலப் ஆகிடுச்சு அப்படின்னு.
ரயில்வேஸ் வந்தால் அது வந்து செவன்ட்டீஸ் வரைக்கும் அதுதான் டெவலப்மெண்ட்டுன்னு உலகம் ஃபுல்லாக நினச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் நிறைய விஷயங்கள் நம்ம பொருளாதாரம் மட்டுமே வளர்ந்துக்கிட்டு போகும்போது வந்து நிறைய விஷயங்கள் த தப்பாகும். நம்ம ஒரு ஹெல்த் கேர் நம்மளுக்கு டெவலப் ஆகணும், எஜுகேஷன் டெவலப் ஆகணும், ஈக்குவாலிட்டி, மக்களுக்குள்ள ஈக்குவாலிட்டி, இன்இக்வாலிட்டி வந்து சமநிலையின்மை போகணும். இந்த மாதிரி விஷயம் எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்கன்னா வந்து கிளைமேட், நம்ம வந்து தொடர்ந்து நம்ம வந்து மேனுஃபேக்சரிங், அந்த ப்ரொடக்ஷன் இந்த மாதிரி இருக்கும்போது வந்து சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுது. அப்படியே பண்ணிச்சுன்னா மொத்தமாக உலகமே அழிஞ்சிரும்னு சொல்லி டெவலப் பண்ணி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஸோ இது எல்லாமே கரெக்டாக டெவலப் ஆகுது, ஈக்குவலாக டெவலப் ஆகணும். அது வந்து சுற்றுச்சூழலையும் பாதுகாத்துக்கிட்டு மக்களுடைய வளர்ச்சியும் வந்து சமநிலைமையும் இல்லாமல் வளர்றது தான் உண்மையான வளர்ச்சி. அதை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணக்கூடிய, தொடர்ந்து நம்ம இது பண்ணிக்கூடக்கூடிய ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது தான் வந்து Sustainable Development அப்படின்னு வந்து சொல்லுங்க.
அப்போ தமிழில் வந்து அதை வந்து தொடர்தகு வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாமா?
தொடர்தகு வளர்ச்சி நல்லா இருக்கு, ஆ அப்படியே சொல்லலாம் நம்ம. ஆக்சுவலாக
ஒரு வளர்ச்சி இருக்குது, ஆனால் அந்த வளர்ச்சியை வந்து நம்ம தொடர்ந்து தக்க வச்சுக்க முடியும், அந்த மாதிரியான ஒரு வளர்ச்சி.
தொடர்ந்து தக்க வைத்து கொள்ளக்கூடிய வளர்ச்சி அப்படிங்கிறது தான் தொடர்தகு வளர்ச்சி அப்படிங்கிறது.
ஆமாம், ஓகே. ஸோ இப்போ இந்த ரிப்போர்ட் நீங்கள் படிச்சுட்டு இருக்கக்கூடிய ரிப்போர்ட், இது என்ன ஸ்பெஷாலிட்டி, ஏன் இவ்வளோ ஆழமாக படிச்சிருக்கீங்க?
இது ஐநா சபை கொண்டு வந்தது இந்த வளர்ச்சி. இந்த இந்த ரிப்போர்ட் வந்து இந்த ஃபார்மே ஃபார்மேட், இந்த ஃப்ரேம் ஒர்க் வந்து ஐநா சபையோட ஃப்ரேம் ஒர்க் இது. ஸோ அதனால தான் இது வந்து ஒரு முக்கியத்துவம் இருக்குது. இதுக்கு ஒரு ப்ராப்பரான ஃபார்முலாஸ்லாம் வச்சுருக்காங்க. இது எப்படி மெஷர் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கெலாம் எல்லாம் ஃபார்முலா டிஃபைன் பண்ணி ஒரு சயின்டிஃபிக்கான அப்ரோச் தான் இதுக்கு எடுத்துக்கிறாங்க.
எங்ககிட்ட ஒரு பழக்கம் இருக்குது, இந்த மாதிரி ஐநா சபை கொண்டு வந்தது, ஐரோப்பா கொண்டு வந்தது, இப்படிலாம் சொன்னால் நாங்கள் வந்து இது வெளிநாட்டு சதி, எங்ககிட்ட வளர்ச்சியெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது, இந்தியாவுடைய பேரை கெடுக்கிறக்காக நீங்கள் வெளிநாட்டு வந்து அந்நிய கைக்கூலிகள் சதி பண்ணுறீங்க அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம்.
ஆ ஆ அந்நிய கைக்கூலி அப்படின்னு.
இந்த ரிப்போர்ட்டை எப்படி நீங்கள் நம்ப சொல்கிறீங்க?
ஆமாம் ஆமாம், நீங்கள் இதில் இதில் அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா வந்து இந்த இது இந்தியாவும் இணைந்தது இதில். இது வந்து உலக நாடுகள் எல்லாமே வந்து இதில் சைன் பண்ணி இந்த ஃப்ரேம் ஒர்க்கில் அவங்க ஏற்றுக்கிட்டு ஒரு சிக்னேட்ரிஸ் இருக்குது, நூற்றி நாற்பத்தைந்து நாடுகளும். அதில் இந்தியாவும் ஒரு சிக்னேட்ரி. இந்த ரிப்போர்ட்டை டெவலப் பண்ணி இதை ஆராய்ந்து இதை ஸ்டடி பண்ணி இதை ஃபார்முலாவெல்லாம் போட்டு இந்த ரிப்போர்ட்டை பப்ளிஷ் பண்ணுறதே வந்து மத்திய அரசு தான். நிதி ஆயோக்கோடைய மத்திய அரசோட NITI Aayog தான் வந்து இதை இந்த ரிப்போர்ட்டே வந்து ரிலீஸ் பண்ணுது. ஸோ அதனால் வந்து இதை நம்ம வந்து ரொம்ப ஐ அந்நிய கைக்கோலின்னு இதில் சொல்ல முடியாது.
சொல்ல முடியாதுன்றீங்க. சரி
இதில் இன்னொரு விஷயம் நீங்கள் இன்ட்ரெஸ்டிங்கான பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஒவ்வொரு நாட்டுக்கும் மார்க் கொடுக்குறாங்க. இப்போ நூறு மார்க் அப்படின்னா வந்து நம்ம ஹண்ட்ரட் மார்க் சென்டம்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு விஷயத்தும் நிறைய விஷயங்களை எடுத்து நான் சொன்ன ஆரோக்கியம், கல்வி, Gender Equality, பாலின சமத்துவம், பொருளாதார வளர்ச்சி, இந்த மாதிரி நிறைய விஷயத்தை எடுத்துக்கிட்டு இதில் நூறு மார்க்கு, அந்த நூறு மார்க்கில் இந்த நாடு எவ்வளோ ச பண்ணுது, பர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்னு வந்து மார்க் கொடுக்குறாங்க. அந்த மார்க்கை வந்து ஒவ்வொரு ரெண்டு ஆண்டுகளுக்கும் ஒரு தடவை வந்து அதை ஃபாலோ ஃபாலோ பண்ணி நீங்கள் ஏறி இருக்கீங்களா இறங்கியிருக்கீங்களா அப்படிங்கிறது ட்ராக் பண்ணுறது என்னுடைய முக்கியமானது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஏன்னா நம்ம வந்து நிறைய மாநிலங்கள் இருக்குது அப்படிங்கிறதுனால ஒரு மாநிலத்தோட பர்ஃபார்மன்ஸ் வேறு வேறு மாதிரி இருக்குங்கிறதுனால சப்நேஷனல் ரிப்போர்ட்னு வரும். மாநிலத்துக்கு மாநிலம் தனியாக ரிப்போர்ட் கொடுக்கும், நேஷ்னல் லெவலில் ஒரு ரிப்போர்ட் இருக்கும். ஓவராலாக ஒரு ஆவரேஜ், நேஷ்னல் ஆவரேஜ்னு சொல்லுவாங்க, அப்புறம் மாநிலத்துக்கு ஒரு ஆவரேஜ்னுவாங்க. ஸோ அதனால் நம்ம ஒவ்வொரு மாநிலமும் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம இதை வச்சு நம்ம கண்
சரி, அப்போ நம்ம மற்ற நாடுகளை விட்டுருவோம், நம்ம மாநிலத்துக்குள்ளே மட்டும் பார்க்கலாம்.
இந்தி
இப்போ யார் வந்து ஃபஸ்ட் ரேங்க் வாங்கியிருக்காங்க?
ஃபஸ்ட் ரேங்க் இந்த ரிப்போர்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உத்தராகண்ட் மாநிலம் தான் வந்து நம்பர் ஒன்ல இருக்குது. எழுபத்தொம்போது மார்க்கு எடுத்து நம்பர் ஒன்ல இருக்காங்க. ரெண்டாவதாக கேரளா இருக்குது. ஆக்சுவலாக கேரளா ரெண்டாவது இருக்கா, ஆனால் அவங்களும் இரு எழுபத்தி ஒம்பது தான். என்ன ஏன் இவங்க ஃபர்ஸ்ட்டில் இருக்காங்கன்னா இவங்க வந்து போன ரிப்போர்ட்டுக்கும் இந்த ரிப்போர்ட்டுக்கும் இடையில இவங்க வாங்கின மார்க் ஜாஸ்தி, ஏழு மார்க் எக்ஸ்ட்ரா வாங்கி அவங்க செவன்ட்டி நைன் வாங்கியிருக்காங்க. கேரளா வந்து நாலு மார்க்கு தான் வாங்கியிருக்கு. Tamil Nadu மூணாவது இடத்துல இருக்குது. இது ஒரு முக்கியமான விஷயம். அண்ட் Tamil Nadu எழுபத்தெட்டு தான் டிஃப்ரென்ஸ், ஒன்று தான், ஒரு பாயிண்ட் தான் டிஃப்ரென்ஸ். ஸோ எழுபத்தெட்டில் வாங்கி மூணாவது இடத்துல இருக்குது. அது ஒரு நேஷ்னல் லெவலில். ஸோ தேசிய அளவில் சராசரின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தொன்று, அதில் Tamil Nadu வந்து எழுபத்தெட்டு, அதாவது தேசிய சராசரிக்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது. இதில் வந்து ஒவ்வொரு நான் சொன்னேன் இல்லையா நிறையா பாயிண்ட்ஸ் வச்சுருக்காங்கன்னு, அதை வந்து இலக்குகள் அப்படின்னு சொல்கிறாங்க, Sustainable Development Goals அப்படின்னு. ஸோ வறுமை இல்லாமல் இருக்கணும், அது ஒரு இலக்கு. பட்டினி இன்மை இது ஒரு இலக்கு. அப்புறம் வந்து ஹெல்த் கேர், ஆரோக்கியம் அண்டு வெல்பீயிங் அது ஒரு இலக்கு. கல்வி, பாலின சமத்துவம், தன் குடிநீர், சுத்தமான குடிநீர், சானிடேஷனு, அப்புறம் வந்து மின்சாரம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதில் இண்டஸ்ட்ரீஸு இந்த மாதிரிலாம் இருக்குது. மொத்தம் பதினேழு இலக்குகள் இருக்குது. இதில் வந்து நீங்கள் கடல் உயிரினங்களை பாதுகாப்பதும் ஒரு முக்கியமான ஒன்று. அப்புறம் வந்து வன விலங்குகளை பாதுகாப்பது, அப்புறம் வந்து Climate Action, நீங்கள் வந்து சுற்றுச்சூழல் பராமரிப்பு, அதுக்கான முயற்சிகள்லாம் என்னென்ன எடுக்கிறீங்க, இதெல்லாமும் ஒவ்வொரு இலக்குகளாக வச்சுருக்காங்க. ஸோ எல்லாமே சேர்த்து தான் உங்களுக்கு மொத்தம் மார்க் வரும், ஒவ்வொன்றுலையும் தனித்தனியாக வரும். Tamil Nadu ஐ பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து வறுமையின்மை, இப்போ நோ Poverty யில் வந்து நம்ம நம்பர் ஒன்னில் இருக்கோம் ஆக்சுவலாக.
ஓகே,
ஸோ ஆனால் அது ஒன்றில் தான் நம்ம நம்பர் ஒன்றில் இருக்கோம். மீதி எல்லாத்துலேயுமே வந்து நம்ம கொஞ்சம் நம்பர் ஒன்ல இல்லை. ஆனால் நிறைய மொத்தம் பதினேழு இலக்குகள் சொன்னேன். அதில் வந்து ஒன்பது இலக்குகளில் நம்ம டாப் டென்னுக்குள்ளே இருக்கும் அப்படிங்கிறது இதெல்லாம் நல்ல விஷயங்கள். இதில் சுற்றுச்சூழல் சம்பந்தமான கொள்கை முடிவுகள், முனைப்புகள் எடுக்கிறதுல நம்ம நம்பர் டூவில் இருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம Tamil Nadu ஐ பற்றி பாராட்டத்தக்க சில விஷயங்கள் அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே, இப்போ வந்து இந்த நூறுக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி எழுபத்தெட்டு எழுபத்தொம்பது அப்படிங்கிறதுல இது வந்து வேறு நாடுகளில் போய் கம்பேர் பண்ணால் அதில் தொண்ணூற்றொம்பது நூறு இருப்பாங்களா? இது இது ஒரு பர்சன்டைல் ஸ்கோரா இல்லை வந்து எப்படி இது வந்து இது வந்து கம்பேர் பண்ணுறாங்க?
ஆமாம், இது வந்து இது வந்து ஒவ்வொரு நாட்டும் வந்து இப்போ ஒவ்வொரு நாட்டுக்கும் மார்க் இருக்கும். அந்த நாட்டில் வந்து நம்ம நேஷ்னல் இன்டர்நேஷ்னல் லெவலில் நீங்கள் கம்பேர் பண்ணிங்கன்னா வந்து நிறைய நாடுகள் வந்து தொண்ணூறு தொண்ணூறு இப்போ வந்து முக்கிய வழக்கமாக என்னென்னா வந்து ஸ்காண்டினேவியன் கண்ட்ரிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, நார்வே, டென்மார்க், ஸ்வீடன், இவங்கெல்லாம் வந்து இந்த இதில் எல்லாத்துலேயுமே வந்து நம்பர் ஒன்ல இருப்பாங்க எல்லா முயற்சிகளையும். சின்ன நாடுகள், மக்கள் வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு எத்தனிக் கம்யூனிட்டி, ஈஸியாக வந்து மாற்றங்களை கொண்டு வந்துடலாம். நிறைய ஏற்கனவே முன்னேற்றம் இருக்குது. ஸோ அதனால் வந்து அவர்களால் வந்து ஈஸியாக சேஞ்சஸ்லாம் கொண்டு வர முடியுது. எல்லாமே வந்து நம்ம இனிமேல் வந்து நம்ம அடுத்த ப ரெண்டு வருஷம் கழிச்சு எல்லாமே எலக்ட்ரானிக் கார்ஸாக தான் மாறும் அப்படின்னு சொல்லி, எலக்ட்ரிக் கார்ஸாக தான் மாறும்னு சொல்லிட்டோன்னா எல்லாருமே வந்து ஆறு மாதத்துலேயே மாற்றிடுவாங்க. ஸோ உங்களுக்கு வந்து அந்த விஷயம் Tamil Nadu டில் இல்லை இந்தியாலேயும் அந்த மாதிரி அவ்வளோ ஈஸியாக சில மாற்றங்களை கொண்டு வர முடியாது, போட மாட்டாங்க அவங்க.
குப்பை போடாதீங்கன்னு சொன்னால் போட மாட்டாங்க.
ஸோ மாற்றங்களை
இப்போ இது இதில் வந்து உங்களுடைய ஃபேவரட் டாபிக் தென்னிந்திய மாநிலங்களில் திராவிட கட்சிகள் ஆளும் மாநிலங்கள், பாஜக ஆளும் மாநிலங்கள், இது ஒரு கா ஒரு தொடர்ந்த ஒரு விவாதம்.
ஆமாம்.
நீங்கள் உங்களால் வளர்ச்சி தடைப்பட்டுருச்சு, நாங்கள் தான் வந்து வளர்ச்சியை கொண்டு வருவோம் அப்படின்னு. இந்த அறிக்கை வந்து அதை பற்றி என்ன சொல்லுது?
சி இந்த அறிக்கையில் கொஞ்சம் Gujarat வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியத்தில் வந்து Gujarat நம்பர் ஒன்ல இருக்குது. நம்ம பாஜக மாநில மாநில ஆளும் மாநிலங்கள்னு பேசினீங்கன்னா இருக்குது. அதே மாதிரி டாப்
ஒருவேளை அவங்க நிறைய ஸ்வீட் சாப்பிட்றதால இருக்குமோ?
இருக்கலாம். ஸோ டாப் டென்னில் நிறையா Gujarat வந்து இருக்குது நிறையா மா இதில். மற்ற மாநிலங்கள் இல்லை. பார்த்தீங்கன்னா வந்து மத்திய பிரதேஷ், பீகார், உத்தரப்பிரதேஷ் இந்த மாநிலங்கள்ல இல்லை. அவங்களும் ஒன்று ரெண்டில் டாப் டென்னுக்குள்ளே இருக்காங்க. நம்பர் ஒன்ல, நம்பர் டூ, நம்பர் த்ரீல யாருமே இல்லை இந்த மாநிலங்கள். ஆனால் என்ன ஒரு விஷயம்னா வளர்ந் அவங்க வந்து வேகமாக அவங்க வந்து முன்னேறிட்டு வராங்க. இந்த மாற்றங்கள் வந்துட்டுருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி பதினெட்டு Tamil Nadu உடைய நிலைமை, அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொம் இருபது இருபத்தொன்று இது கூட நீங்கள் கம்பேர் பண்ணும்போது, இப்போ நம்ம கம்பேர் பண்ணும்போது நம்ம அவர்கள் வந்து நம்மளை நிறைய விஷயத்தில் வந்து கொஞ்சம் முந்தறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ Tamil Nadu வந்து தன்னுடைய இந்த மூன்றாம் இடத்தை தக்க வைத்துக்கொள்ள போராட வேண்டியிருக்கு இப்போது. ஆக்சுவலாக அவ்வளோ ஈஸியாக இல்லை, இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரி வந்து அவ்வளோ ஈஸியாக இல்லை. ஏன்னா நிறையா அவங்களும் வந்து முனைப்புகள் எடுக்கிறாங்க, கொள்கை முடிவுகள் எடுக்கிறாங்க, நிறைய சேஞ்சஸ்லாம் கொண்டு வராங்க. நம்ம அளவுக்கு ஸ்பீடாக அவங்களால பண்ண முடியலன்னா கூட ஆனால் வந்து அவங்களும் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம வந்து இன்னும் போராட வேண்டியிருக்கு. ஸோ நம்மளுடைய ஒப்பீடு வந்து நான் நான் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் நான் நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஒரு டாப்பிக்கு Tamil நாட்டையும் பாஜக நீண்ட கால ஆளும் மாநிலங்களையும் கம்பேர் பண்ணுறது. ஆனால் இன்றைக்கி வந்து நம்ம அப்படி ஒப்பிட முடியுமான்னு தெரில அவ்வளோ ஈஸியாக. ஏன்னா வந்து அவர்கள் நான் சொன்ன மாதிரி அவங்க முன்னேறிட்டு இருக்காங்க. சில விஷயங்கள் ரொம்பவே கவலையாக இருக்குது. பார்த்தீங்கன்னா வந்து Gender Equality, பாலின சமத்துவம்னு Tamil Nadu டாப் டென்லேயே இல்லை. ஆக்சுவலாக நம்ம வந்து கிட்டத்தட்ட பதினொன்றாவது பொசிஷனில் வந்து நம்ம இருக்கோம் ஜெண்டர் ஈக்குவாலிட்டியில். அண்டு சில விஷயங்கள் வந்து நம்ம கிட்டத்தட்ட வந்து இதில் லைஃப் வனவிலங்குகளை பாதுகாக்கிறது நம்ம வந்து இருபதாவது இடத்துல இருக்கோம் நம்ம. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம வந்து கொஞ்சம் பின்தங்கி போயிட்டுருக்கோம். Peace, justice and strong institution ஒரு இலக்கு இருக்குது, ஒரு கோலு. அந்த சமூக அமைதி, அங்கே வந்து நீ நீதித்துறை எப்படி செயல்படுது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து Gujarat நம்பர் ஒன்ல இருக்குது. Tamil Nadu லிஸ்ட்லேயே இல்லை. ஆக்சுவலாக லிஸ்ட்லனா டாப் டென்னில் இல்லை, பதிமூணாவது பொசிஷனுக்கு நம்மளை தள்ளிட்டாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம கவலை.
ஆமாம், இங்கே தான் வந்து நீங்கள் பாத்ரூமில் வலிக்குள்ள வைக்கிறீங்க.
ஆமாம், யார் எது கிடைச்சாலும் குண்டர் சட்டம் போடுறீங்க.
ஆமாம்,
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்னால நம்ம வந்து அந்த அந்த டாப் டென்னை வந்து நம்ம இழந்துட்டுருக்கோம் நிறைய விஷயங்களில். கம்பேர் பண்ணும்போது நம்ம பழைய இதையும் இதையும் கம்பேர் ப நம்ம ரெண்டாயிரத்தி பதினெட்டு நீங்கள் ரிப்போர்ட் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து மொத்தமே பதிமூணு பன்னெண்டு கோல்ஸும் நம்ம இருந்தது. அப்போ அதுலேயே நம்ம வந்து பத்து இடத்துல நம்ம நம்ம டாப் டென்னில் இருந்திருக்கோம். இப்போ வந்து பதினாறு பதினேழு கோல்ஸ் வந்துருச்சு. அதில் வந்து ஆனால் நம்ம வந்து ஒம்பது தான் இருக்குது. ஸோ நம்மளுடைய இது வந்து இறங்கியிருக்கு. ஸோ நம்ம வந்து கொஞ்சம் நம்ம நல்லா நல்ல சுச்சுவேஷனில் இருக்கோம். ஆனால் வந்து அந்த இதை வந்து நம்மளுடைய அதி அந்த டாமினன்ஸை வந்து நம்ம இழந்துட்டுருக்கோம் இந்த இந்த ரிப்போர்ட்டின் படி அப்படின்னு வந்து
அதாவது முந்தைய வருஷங்களோட கம்பேர் பண்ணும்போது நம்ம கீழே கீழே போகலைனாலும் நம்ம பெருசாக ஜம்ப் பண்ணலை, மற்றவங்க வந்து கேட்சப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஜம்ப் பண்ணல. கேரளா அதை பண்ணியிருக்கு.
கேரளா ஜம்ப் பண்ணியிருக்கு.
கேரளா வந்து அந்த இதை தக்க வச்சிட்டு இருக்கு, அவங்களுடைய அந்த மொமெண்டம் வந்து அவங்க தக்க வச்சிட்டு இருக்காங்க. நம்ம அந்த மொமெண்டத்தை இழந்திருக்கோம். மற்ற நா மாநிலங்கள், நமக்கு பின்னாடி இருந்த மாநிலங்கள் கொஞ்சம் நம்மளை முந்திக்கிட்டு போக முயற்சி பண்ணி நிறைய வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது
சரி, இப்போது இப்படி ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. இது வந்து நீங்கள் பார்த்து சொல்கிறதுனால தெரியுது. நம்முடைய மீடியாக்கள் ஆகட்டும், இல்லை வந்து ஒரு மாநில அரசோ இதை எடுத்துக்கிட்டு இதை வந்து பெரிய அளவில் பேசியிருக்காங்களா, இல்லை இதை வச்சுக்கிட்டு அவங்க என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு ஏதாவது சொல்லியிருக்காங்களா? அதை பற்றி எந்த மீடியாவுமே பெருசாக பேசின மாதிரி தெரியல. இல்லை
இது ஒரு பெரிய ஆச்சரியம். ஆக்சுவலாக கிட்டத்தட்ட டூ வீக்ஸ் மேலே ஆயிடுச்சு இந்த ரிப்போர்ட் வந்து. ஆனால் வந்து இதை பற்றின ஒரு பெரிய ஒரு விவாதம் இல்லை. ஏன்னா இது நீங்கள் ஒரு ஸ்டேட்டோட ஸ்டேட்டுன்னு ஒரு கண்ட்ரி எதுவாக இருந்தாலும் ஒரு பர்ஃபார்மன்ஸ் மொத் ஓவரால் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னும் போது இப்போ நம்ம எல்லாம் சொல்கிறோம் நல்லாட்சி கெட்ட ஆட்சி அப்படின்லாம் பேசுவோம். நீங்கள் அதை வந்து க அதை மெஷர் பண்ணுறதுக்கு இன்றைக்கி யாருக்கிட்டையுமே இது ஒரு இது இல்லை, ஒரு யார்ட் ஸ்டிக் இல்லை. ஆனால் இது வந்து ஒரு ப பர்ஃபெக்ட் யார்ட் ஸ்டிக்கு. நீங்கள் வந்து ஒரு நல்ல ஆட்சி நடக்குதா இல்லையா அப்படின்னு மெஷர் பண்ணுறதுக்கு இதை விட்டால் வேறு உங்களுக்கு எதுவே கிடையாது. இந்த உலகத்திலே வேறு எதுவும் மெஷர்மெண்ட் ப்ராப்பராக கிடையாது, சயின்டிஃபிக் அப் மெத்தடு. ஆனால் இதை வந்து எல்லாரும் எடுத்துக்கிட்டு பேசணும், அதை அப்படி பேச மாட்டேன்றாங்க. இதை பற்றின ஒரு பெரிய விவாதமே நடக்கலை அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் சோகமான விஷயம்தான்.
இல்லை ம மத்திய அரசே உங்களுக்கு மூணாவது இடம் கொடுத்துருக்கு.
ஆமாம்
இது வந்து ஒரு ஒலிம்பிக்கில் வெண்கல பதக்கம் வாங்குற மாதிரி அந்தளவுக்கு வந்து இவங்க இதை எடுத்து பேசவோ எதுவும் சொல்ல, மேபி இந்த மாதிரி கேள்விகள் வருமோ, நீ அவங்கெல்லாம் முன்னேறிக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் வந்து இவ்வளோதான், அதனால் எல்லாருமே கமுக்கமாக அப்படியே வச்சுட்டாங்களோ அப்படின்னு தோணுது.
ஆமாம். அதனால் இவங்க அமைதியாக இருக்காங்களே, அந்த மாதிரி அமைதியாக இருக்காங்களான்னு தெரியல. பட் இது மத்திய அது ஆக்சுவலாக நிறைய பாஜக ஆளும் மாநிலங்கள் கொஞ்சம் ஒரு கெயின்ஸ் வாங்கியிருக்காங்க இதில். அதனால் அவங்களாவது அதை வந்து எடுத்து அவங்களும் அதை எடுத்து
இல்லை, அது அது ஒரு வகையில் வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு மேலே இருக்கிறவங்க ரொம்ப அதுக்கு மேலே போக முடியாது. இந்த இந்த மேரத்தானில் இந்த ரன்னிங்லலாம் சொல்லுவாங்கள்ல, அந்த ஒரு செகண்டை இது பண்ணுறதுக்கு அவங்க வந்து கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும்.
ஆனால் அதை வந்து நம்ம கேரளா கூட நம்ம ஒப்பிடும்போது அந்த வாதம் அடிபட்டு போகுது அப்படிங்கிறது தான். ஸோ அதனால் வந்து அதை இதை வந்து நம்ம Tamil Nadu அரசு குறிப்பாக மற்ற நாடு மாநிலங்கள் பண்ணலைன்னா கூட Tamil Nadu அரசு இதை சீரியஸாக எடுத்துக்கிட்டு எந்தெந்த விஷயங்களை நம்ம கொஞ்சம் பின்தங்கி இருக்கோம் சரி செய்து நம்ம நீங்கள் சொன்ன மாதிரி நம்ம முன்னேறிய விஷயங்களையும் அதையும் ப
இன்னும் போகலாம். ஏன்னா எழுபத்தொம்போதுங்கிறது வந்து ரொம்ப ஐ மீன் இன்னும் நிறைய நூறுக்கு நிறைய இடம் இருக்குது.
இன்னும் நூறு ஆமாம்
இது வந்து நம்ம தொண்ணூத்தெட்டு போயிட்டோம், தொண்ணூத்தொம்பது வர முடியலன்னு நம்ம பேசலை இப்போ.
ஆமாம் அதனால்
அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரியான அறிக்கைகள் வந்து இன்னும் ஒரு மீடியாக்கள்லேயும் சரி, நம்ம சமூக வலைதளங்கள்லேயும் சரி வந்து இன்னும் கொஞ்சம் கவனம் பெறணும், பேசப்படணும்.
பேசப்பட வேண்டும்.
எனிவே நீங்கள் இருக்கீங்க, அப்படியே தேடி பிடிச்சி எடுத்து கொண்டு வந்து போட்டுருவீங்க. ரொம்ப நன்றி ஸ்ரீதர், இந்த இப்படி ஒரு அறிக்கையை தோண்டி எடுத்து எங்களுக்கு வந்து விளக்கமாக சொன்னதுக்கு நன்றி.
Thank you, thanks Shan, thank you.